எங்கும் காணோம் என்று பல்வேறு மொழிகளை அறிந்து தெளிந்த கவிஞன் பாரதி கூறுவான். ஆக நம்முடைய மொழி என்பது பிற மொழிகளைப் போல் அல்லாமல் ஏதோ பேசுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி என்ற அளவில் இல்லாமல் வாழ்க்கையினுடைய நெறிகளை சொல்லித் தருகின்ற ஒரு மொழியாகும். உலகிலேயே எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் அந்த மொழிகளெல்லாம் கல்விக்காக பயன்படுகின்ற மொழிகளாக, கவிதைகளை ஊட்டுகின்ற மொழிகளாக இருக்கின்றதினுடைய நம்முடைய மொழியைப் போல, குறிப்பாக நம்முடைய இலக்கண நூலாக விளங்குகின்ற தொல்காப்பியம் போல எழுத்தையும் சொல்லையும் வாழ்க்கையும் வரலாற்றையும் தொன்மையையும் எடுத்துச் சொல்லுகின்ற மொழிகள் வேறு எதுவும் கிடையாது. எனவேதான் அந்த மொழியினுடைய பெருமையை பற்றி சொல்லுகின்ற பொழுது, ஓங்கல் இடை வந்து உயர்ந்தோர் துளவழங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து இருள் அகற்றும் ஆங்கவற்றுள் தன்னேர் மின்னேர் தனி ஆழி வெங்கதிரோன் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லா தமிழ் என்று அந்த மொழியை ஒப்பிட்டு சொல்வதற்கு இந்த உலகில் கதிரவனை தவிர சூரியனை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு உலகில் அனைத்து உயிர்களுக்கும் உயிர்ப்பை வழங்குகின்ற, உணவை வழங்குகின்ற, உணர்வை வழங்குகின்ற ஒரு மொழியாக தமிழ் மொழி இருக்கிறது. இந்த உலகிலேயே அதிகமாக பேசப்படுகின்ற மொழியாக இருக்கிற ஆங்கிலத்தில் முதன் முதலாக கவிதை எழுதப்பட்டதே 1642, அதாவது 17ஆம் நூற்றாண்டில் தான் அந்த மொழியிலே கவிதை என்கின்ற ஒரு இலக்கியம் பிறக்கிறது. அதே போல உலகிலே மிகுந்த தொன்மையான மொழிகளில் ஒன்றாக இருக்கிற சீன மொழி எடுத்துக்கொண்டோமானால் அந்த சீன மொழியிலே கவிதைகள் சற்றப்ப இன்றிலிருந்து 1800 ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது கிபி 2ஆம் நூற்றாண்டில் தான் முதலிலே கவிதை எழுதப்படுகிறது. ஆனால் நாம் பேசுகின்ற நம்முடைய தமிழ் மொழியிலே எப்போது இந்த கவிதை எழுதப்பட்டது என்று தெரியாத அளவுக்கு அந்த கவிதைகளுக்கு வரம்பை தருகின்ற இலக்கண நூலை, இலக்கியங்களுக்கு வரம்பை தருகின்ற இலக்கண நூலை, அதாவது தொல்காப்பியம் என்ற நூல் இன்றிலிருந்து சற்றொப்ப 2700 ஆண்டுகளுக்கு முன்னைய ஒரு நூலாக உலக அறிஞர்களால் கணிக்கப்படுகிறது.
எனவே அவ்வளவு தொன்மையான மொழி. அந்த மொழியினுடைய மேன்மையை தமிழர்கள் தன்னுடைய பெயரோடு இணைத்துக் கொள்கிறார்கள். தமிழ் செல்வன், தமிழினியன், தமிழ் செல்வி, இப்படி மொழியை தன்னுடைய பெயரோடு இணைத்துக் கொள்கின்ற ஒரு இனம் உலகில் ஒரே ஒரு இனம், அது தமிழினம்தான். அந்த தமிழினத்தினுடைய தொன்மை உலகெங்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக அவர்கள் எப்படிப்பட்ட பெயரை சுட்டுகிறார்கள்? அந்த மொழியினுடைய பெயரை மட்டும் தனக்கு வைப்பதில்லை, அந்த மொழியினுடைய தொன்மை. இங்கு கூட ஒரு மாணவன் பெயர் இளம்பூரணன் தொல்காப்பியன் என்று ஒருவர் இணைந்திருக்கிறார். ஆக 2700 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த தொல்காப்பியம் என்ற நூலுக்கு பாயிரம் எழுதிய இளம்பூரணனுடைய பெயரை வைக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு இருக்கிறதல்லவா அந்த பெற்றோருக்கு, அந்த உணர்வு பாராட்டக்கூடியது. அந்த அளவுக்கு தாம் ஒரு இனமானது தன்னுடைய மொழியை நேசிக்கிறது. அதே போல இந்த வகுப்பு எவ்வளவு செம்மையான வகுப்பு என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த வகுப்பிலே படித்த ஒரு மாணவி சாத்விகா என்கின்ற இந்த மாணவி இந்த வகுப்பிலே மீண்டும் இணைந்து நான் மேலும் கற்க வேண்டும் என்கின்ற ஆவலோடு நம்முடைய பழைய மாணவி சாத்விகா அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். அதைவிட சிறப்பு, பல்வேறு தமிழாசிரியர்கள் இந்த நிகழ்விலே நீங்கள் எல்லாம் இணைந்திருக்கின்றீர்கள். இவையெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், நம்முடைய தமிழ் மக்கள் தன்னுடைய தாய்மொழியின் மீது கொண்டிருக்கின்ற பற்று, அன்பு மட்டுமல்ல, இங்கே அந்த மொழியை கற்றுத்தருகின்ற இந்த ஆசிரியர்கள் எவ்வளவு செம்மையாக செயல்படுகிறார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய ஒன்றாகத்தான் இங்கே பல்வேறு தமிழ் ஆசிரியர்களும் இங்கு படித்த பழைய தமிழ் மாணவி ஒருவரும் இளம்பூரணன் தொல்காப்பியன் என்று பெயரிட்டுக் கொண்டு ஒரு பெருமையோடு தான் ஒரு தமிழன் என்று சொல்லுகின்ற ஒரு இளம் மாணவனும் இங்கே இணைந்திருப்பது நம்முடைய மொழியினுடைய பெருமை, இங்கே கற்பிக்கப்படுகின்ற ஆசிரியர்களுடைய நேர்மை ஆகியவற்றை பறைசாற்றுவதாக இருக்கிறது. எனவே நீங்கள் எல்லாம் ஒரு நல்ல இடத்திலே கூடியிருக்கின்றீர்கள். இதுவரை இந்த வகுப்பானது சற்று ஒப்ப 3.5 ஆண்டு காலம். 3.5 ஆண்டு காலம் என்றால் இது நீங்கள் இருக்கிற இப்போது இருக்கிற இந்த வகுப்பானது ஒரு 40வது வகுப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த அளவுக்கு ஒரு எப்படி நம்முடைய மொழியானது உலகிலேயே 38வது வகுப்பு இது.
38ங்க.
அப்படி என்றால் இதற்கு முன்பு 38, 37 வகுப்புகள் ஒவ்வொரு மாதமும் நிறைவு பெற்றிருக்கின்றன என்பதை சொல்லுவதில் பெருமை கொள்கின்றேன். காரணம், இந்த தொடர்ச்சி என்பது வேறு எந்த நிறுவனங்களுக்கும் கிடையாது, எந்த வகுப்புக்கும் கிடையாது. எப்படி தமிழினுடைய தொடர்ச்சி எப்படி இருக்கிறதோ, 2700 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி தமிழன் பேசினானோ அதே போன்று இன்றும் பேசுகின்ற ஒரே ஒரு மொழி இருக்கிறது என்றால் உலகிலேயே தமிழ் மொழி மட்டும்தான். அது மட்டுமல்ல, இத்தனை ஆண்டு காலமாக ஒவ்வொரு நூற்றாண்டிலும் புது புது இலக்கியங்களை படைத்து வருகின்ற ஒரு மொழியும் நம்முடைய தமிழ் மொழிதான். எனவே அந்த தமிழ் மொழியை கற்பதற்கு வந்திருக்கின்ற மாணவர்கள் மிகவும் பெருமை படைத்தவர்கள், பேறு பெற்றவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. எனவே உங்கள் அனைவரையும் நாங்கள் இந்த அறக்கட்டளையின் சார்பிலே வருக வருகவென வரவேற்று, தமிழ்தான் நம்முடைய மொழி, தமிழும் நாமும் வேறு அல்ல, தமிழ்தான் நம்முடைய வேர் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் பெருமை கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றி. தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளையின் செயலாளரும் நமது ஆசிரியர் பெருமகனுமாகிய வெற்றிச்செல்வன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த குழந்தைகளை வாழ்த்தி வரவேற்பார். ஐயா வாருங்கள் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். தாயே வணக்கம், தமிழே வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று முழங்கிய பாரதிதாசனாருக்கு வணக்கம். தமிழ் அறக்கட்டளையுடைய தலைவர் ஐயா திரு குமணராசன் அவர்களே மற்றும் அறக்கட்டளையின் பொருளாளர் திரு முத்துமணி நன்னன் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, அன்பு குழந்தைகளே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் அறக்கட்டளையின் சார்பாக இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் அறக்கட்டளை இதுவரையிலே என்னென்ன பணிகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை தலைவர் அவர்கள் மிகவும் சிறப்பாக எடுத்து கூறினார்கள். அது மட்டுமல்ல, தமிழின் மேன்மை, தமிழர்களின் மேன்மை இது குறித்தும் மிக அருமையாக எடுத்து சொன்னார்கள். நான் சொல்வதற்கு எதுவுமே அவர் விட்டு வைக்கவில்லை என்றுதான் நினைக்கின்றேன். ஆகவே அன்பு குழந்தைகளே, நீங்களெல்லாம் நம்முடைய தாய்மொழியான தமிழை படிக்க வந்திருக்கின்றீர்கள். உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். பெற்றோர்களே, நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை நமது தாய்மொழியை படிக்க இங்கே அனுப்பியிருக்கிறீர்கள். உங்களை பாராட்டுகிறோம் இந்த அறக்கட்டளையின் சார்பாக. இந்த அறக்கட்டளை தொடர்ந்து தமிழ் குழந்தைகளுக்கு தமிழை சொல்லிக் கொடுப்பதிலே மிகவும் கவனமாக செயல்படும் என்று உறுதி கூறுகிறோம். ஆசிரியர் பெருமக்களுடைய பெருமையை பற்றி ஐயா அவர்கள் எடுத்து கூறினார்கள். ஆம், இந்த குழந்தைகளெல்லாம் பேறு பெற்ற குழந்தைகள். உங்களுக்கு இத்தகைய நல்ல ஆசிரியர்கள் கிடைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் ஒரு மாதத்திலே தமிழை படிக்கவும் எழுதவும், தமிழிலே திருக்குறள் சொல்லவும், திருக்குறளுக்கு கதை சொல்லவும், அது மட்டுமல்ல தமிழ் பாடல்கள் பாடவும், ஆக எல்லாவற்றையும் நீங்கள் ஒரு மாதத்திலே கற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு வியப்பாகத்தான் இருக்கும். ஆனால் உண்மையாக அது நடக்கப் போகிறது.
இந்த மாத கடைசியிலே நீங்கள் பெற்றோர்களும் குழந்தைகளும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லும் போது அதை கண்டிப்பாக உணர்ந்து சொல்வீர்கள். ஆகவே இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக நன்றி அறிதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அன்பு குழந்தைகளே, சிறப்பாக படியுங்கள், நம்முடைய தாய்மொழியை படியுங்கள், நிச்சயமாக அது உங்களை உயர்த்தும். நம்முடைய மொழி, நம்முடைய தமிழ் என்பது வெறும் மொழி அல்ல, அது நமது வாழ்க்கைக்கு வழிகாட்டி என கூறி உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றி.
வணக்கம்.
தொடர்ந்து இந்த வகுப்புகளுடைய செயல்பாடுகள் குறித்து விளக்குமாறு ஜுவேரியா அவர்களை அழைக்கின்றேன். ஜுவேரியா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. அமுதம் பெற்ற மொழியை, அமுதம் குடித்த மொழியை படிக்க வந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். 4 படிநிலைகள் நம் தமிழ் அறக்கட்டளையில இருக்கு. முதல் நிலையில, இந்த முதல் நிலையில படிக்க வந்திருக்கிறவங்க மொழிக்கு முதலாகிய 30 எழுத்துக்களையும், உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், அதோட சேர்த்து வடமொழி எழுத்துக்கள், இதையெல்லாம் முதல் நிலையில நீங்க படிப்பீங்க. அந்த எழுத்துக்களோடு ஒரு 4 வரி பாடலும், அதோட சேர்த்து ஒரு திருக்குறளும், திருக்குறள் நீதி கதையும், கதைக்கு அப்புறம் திருக்குறளும் படிப்பீங்க. அந்த வகுப்புக்கு வந்த 3ஆம் நாளிலிருந்தே கற்ற எழுத்துக்களை கோர்த்து சொற்களையும் படிக்கக்கூடிய பயிற்சியை நாம் பெற்றுக்கொள்வோம். இது அத்தனையும் முதல் நிலையில இருக்கும். அடுத்து இரண்டாம் நிலைக்கு நீங்க வர்றப்ப முதல் நிலையில எல்லா எழுத்துக்களையும் இப்ப அறிமுகமாயிருச்சு, உங்களுக்கு எழுத்துக்கள் தெரியும். 2 நாட்கள் உங்களுக்கு மீள் பார்வை இருக்கும், ரிவிஷன் இருக்கும். அந்த கற்ற எழுத்துக்களை நம்ம மீள் பார்வை பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் 2 எழுத்து சொற்கள், 3 எழுத்து சொற்கள், 4 எழுத்து சொற்கள், சின்ன சின்ன தொடர்கள், அப்புறம் ஒரு பெரிய பத்திகள் வரைக்கும் கண்கள் பார்த்த உடனே படிக்கக்கூடிய பயிற்சியை விசை படங்களோடு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பாடத்திட்டம் இருக்கும். இதோடு சேர்த்து முதல் நிலை போலவே பாரதியார், பாரதிதாசன் பாடல்களும் திருக்குறள் நீதிக்கதையும் உங்களுக்கு இரண்டாம் நிலையில இருக்கும். இரண்டாம் நிலை முடிச்சு நீங்க மூன்றாம் நிலை வர்றப்ப உங்களால கண்கள் பார்த்த உடனேயே சொற்களை படிக்கக்கூடிய பயிற்சியை பெற்றிருப்பீங்க. தொடர்கள்ல தொடங்கி உரையாடல் பயிற்சிகளையும் பத்திகளையும் படிக்கக்கூடிய பயிற்சி உங்களுக்கு மூன்றாம் நிலையில இருக்கும். அதோட சேர்த்து மூதுரை, நன்னெறி போன்ற பாடல்களும் விடுகதைகளும் உங்களுக்கு மூன்றாம் நிலையில சொல்லித்தரப்படும். அடுத்து நீங்க நான்காம் நிலைக்கு வர்றப்ப இப்ப உங்களால நல்லா தெளிவாவே படிக்க முடியும். எந்த பிழையும் இல்லாமல் படிப்பதற்காக அடிப்படை தமிழ் இலக்கணம் நான்காம் நிலையில சொல்லித்தரப்படும். நன்றி.
மகிழ்ச்சி, அருமை, நன்றி ஜுவேரியா அவர்களே. இது போன்ற 4 நிலைகளிலேயும் நீங்கள் தமிழ் கற்கும் நிலைகளை அறிந்தீர்கள்.
இப்பொழுது எல்லா நிலைகள்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த இணைப்பில் இணைந்திருக்கிறீர்கள். உங்களுக்கென்று நேரம் பிரித்து அளிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய ஆசிரியர் உங்களுக்கான அந்த வகுப்புக்கான இணைப்பையும் உங்களுடைய குழுவின் புலனத்துல வந்து இணைத்து பகிர்ந்திருக்கிறாங்க. அதை அறிந்து நீங்க உங்களுக்கான பாடங்களும் அனுப்பப்படும். நீங்கள் உங்களுக்கான பாடங்களை குறித்த எந்த ஐயங்களையும் நீங்கள் உங்களுடைய ஆசிரியரிடம் எப்பொழுது வேண்டுமானாலும் பேசலாம். உங்களுக்கான வகுப்புகள் தொடங்குகிற நேரம் பார்த்து நீங்கள் அங்கே செல்லலாம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த வகுப்புகள் மிக மிக மகிழ்ச்சியையும் புதிய செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ளும் வகையிலும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையிலேயே பல நல்ல வழக்கங்களையும் பண்பாடுகளையும் பேச்சு முறைகளையும் அதோடு சேர்ந்த நல்ல உரையாடல், அன்பு, அரண், நட்பு, இனிமை எல்லாம் கலந்த உரையாடல் உங்களுடைய வழக்கத்துல நீங்க பார்க்க போறீங்க. இந்த வகுப்புகள் கற்றுக்கொள்கின்ற சொற்களை எல்லாம் நீங்க வழக்கத்தில் கொண்டு வந்து உங்களுடைய பேச்சில, உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய உறவினர்களிடத்துல எல்லாம் நீங்க அதை வழக்காட போறீங்க, வழங்க போறீங்க, உரையாட போறீங்க. இந்த மாதிரியான செய்திகளெல்லாம் நம்ம தமிழ் வகுப்புல கற்ற மாணவர்கள் குடும்பத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக கூட இங்கே வந்திருக்கின்றது. எங்களுடைய தமிழ் வகுப்புல சேர்ந்த உடனேயே எங்களுடைய எங்க குழந்தைங்க வணக்கம் சொல்றாங்க, நன்றி சொல்றாங்க, நலமா இருக்கீங்களா, வாங்க, நான் திருக்குறள் சொல்லட்டுமா, நான் கதை சொல்லட்டுமா, நான் படித்த பாடலை உங்களுக்கு சொல்லி காட்டட்டுமா என்றெல்லாம் அவர்கள் கேட்கும்போது அவர்கள் ரொம்ப இனிமையா அவங்க உணர்றாங்க. எனவே அத்தகைய ஒரு அருமையான வகுப்புகளில் இணைந்து கற்க வந்துள்ள நீங்கள் உங்களுடைய உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் கூட இந்த வகுப்புகளை பற்றி நீங்கள் சொல்லலாம். இந்த வகுப்பு இன்னும் 2 நாட்கள் திறந்தே இருக்கும். அனுமதி கிடைக்கும், உங்களுக்கு உள்ளே வருவதற்கான அனுமதி கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய நண்பர்களின் உறவுகளையும் இணைத்து இதனுடைய சிறப்பை அறிய செய்யுங்கள். உங்கள் அனைவரையும் மிக்க மகிழ்ச்சியுடன் வாழ்த்துகிறோம். நிறைவாக சிவக்கனி அவர்கள் நன்றி உரை கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வார். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய வகுப்புகளுக்கு செல்லலாம். வாங்க சிவக்கனி.
அனைவருக்கும் என் இனிய வணக்கம். தேனினும் இனிய தமிழ் மொழியை உலகெங்கும் கொண்டு போவதை மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ் அறக்கட்டளையினுடைய தலைவர் ஐயா குமணராசன் அவர்களுக்கும், செயலாளர் வெற்றி செல்வன் என்கின்ற தனஞ்சயன் என்கின்ற வெற்றி செல்வன் ஐயா அவர்களுக்கும், மற்றும் பொருளாளர் முத்துமணி நன்னன் ஐயா அவர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், இந்த வகுப்பில் இணைந்திருக்கின்ற பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய தமிழ் அறக்கட்டளையின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.